சீசன் நைனில் இன்றைக்கி அறுபத்தஞ்சாவது நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு. இந்த மைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒழுங்காக பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த பீஸ் பிடுங்கினாங்கல்ல, சோத்துலலாம் பிடிங்கிட்டாங்கல்ல, அந்த பால் தயிர் அப்புறம் என்னது அது டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து நிறுத்திட்டாங்கல்ல. அப்போ என்ன ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா வினோத்துக்கிட்ட போய் உட்காந்து பேசினா வினோத் வந்து கூப்பிட்டே திட்டிட்டு இருந்தான். ஏன்னா உனக்கு அறிவு இல்லை, உனக்கு ஒரு வாட்டி கூட ஏன் வெளியே போய் பேசுறதுக்கு உனக்குலாம் அறிவு இல்லையா, இங்கே வந்து உட்காந்து பேசணுமா, சொல்கிற மாதிரி எதுக்கு வச்சுக்கிற அப்படின்னு. இல்லை மாமா தெரிஞ்சு தான், இது தெரியாமல் இல்லை, ஏதோ பண்ணிட்டேன். ரெண்டு ரெண்டு பேர்த்துக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியுங்க, இது வந்து ரூல்ஸை மீற விஷயம் தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பிறகு கூட ரெண்டு பேரும் மூஞ்சிலையும் துள்ளி கூட சொல்கிறேன், கமருதீன் மூஞ்சிலையாக இருக்கட்டும் பார்வதி மூஞ்சிலையாக இருக்கட்டும், இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே நம்ம இருக்கிறோம், நம்ம வந்து இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற கொஞ்சம் கூட எண்ணம் கிடையாது. நீ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரகசியமாக தான் பேசணும்னா வெளியே போய் பேசிக்க. நீ ரெண்டு பேரும் பேசுகிறீங்கன்னு தெரியுது, ஏதோ ரிலேஷன்ஷிப்புக்கு உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு தெரியுது. இந்த பிக் பாஸ் வீட்டுக்காக உருட்டுறியா இல்லை வெளியே போய் உருட்ட போறியாங்கலாம் நமக்கு தெரியாது. இந்த இந்த லவ் கண்டென்ட்டை சொல்கிறேன், அதெல்லாம் நமக்கு தெரியாது. பேசுகிறத ஒழுங்காக பேசிட்டு போ, இல்லை பேசாத. அப்புறம் ஸ்மோக்கிங் ரூம்னு ஒன்று இருக்குது, அங்கே போயிட்டு தான் உட்காந்துட்டு கிடக்காங்க பாதி நேரம், அங்கே போய் பண்ணலாம். அதை விட்டு நடுவில் வெளியில் உட்காந்துக்கிட்டு கேமராவில் ரெஜிஸ்டர் ஆகிற இடத்துல வந்து மைக்கை இழுத்து, அதாவது பார்வதி நேற்று நைட் உட்காந்துருக்கும் போது மைக்கை ஃபுல்லாக இழுத்து நீ மைக் இடுறா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு அவன் சொன்னான், இனிமேல் இது மாதிரி தப்பு நடக்காது பிக் பாஸ் அப்படின்னு கமருதீன் சொல்லிட்டு கொஞ்சம் அமைதியாக உட்காந்துட்டான். வினோத் திட்டினதுக்கப்புறம் என்ன சொல்லுன்னு தெரில. இல்லை மாமா நான் அதுக்கப்புறம் அமைதியாக தான் இருக்க போகிறேன், நான் பேச மாட்டேன் அப்படி இப்படின்னு அவன் சொல்கிறான். ஏன்னா பேசினா அது இன்னும் பெருசாக பிரச்சனையை கொண்டு வரும் அப்படின்னு தெரியும் அப்படின்னு அமைதியாயிட்டான். பார்வதி போயிட்டு எல்லாத்துட்டையும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. இதே பிரச்சனையை ஒருவேளை அரோரா பண்ணியிருந்தாலோ, மைக்கை மறைச்சி பேசியிருந்தாலோ, இல்லை ஆதிரி மைக்கை மறைச்சி ம மறைச்சி பேசியிருந்தா, வேறு யார் வேணா இருக்கட்டுமே, மைக்கை மறைச்சி பேசியிருந்தா இதே மாதிரி வந்து சாப்பாடை கட் பண்ணிட்டாங்கன்னா பார்வதி சும்மா இருந்துருவாளா, கமருதீன் சும்மா இருந்துருவாளா? இருப்பானா? முடியாது இல்லை. அப்போ அவங்களுக்கு ஒரு நியாயம், இவங்களுக்கு ஒரு நியாயங்கிற மாதிரி தான் ஒரு தப்பு பண்ணிட்டு அப்படின்னு உணர்ந்துட்டாங்கன்னா அதை அப்படியே கில்ட்டியாக ஃபீல் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க அப்படியே ரெண்டு பேரும். பார்த்தாலே தெரியுது அந்த நடிப்பு அப்படியே தெரியுது. பார்வதி போயிட்டு வந்து அப்புறம் எல்லாம் சொல்லி திட்டின பிறகு போய் பாத்ரூமில் இருக்க ஒரு கேமராவில் போய் உட்காந்துட்டு, பிக் பாஸ் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் பிக் பாஸ், என்ன நான் வந்து உங்களோட ரூல்ஸ் எல்லாம் வந்து மீறி நான் பண்ணேன் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது பிக் பாஸ். அப்போ ரூல்ஸ் மீறலைன்னா என்ன இது? அது பார்வதி சொல்கிற வார்த்தையில் கொஞ்சம் கூட, கொஞ்சம் அதாவது point zero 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 one percent கூட கில்ட்டினஸ் இல்லை. இந்த கில்ட்டினஸை ஃபீலே பண்ண முடியல. நல்லா சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துட்டு ஜாலியாக ஒரு இது மாதிரி ஒருத்தவங்களுடைய நம்மளால் பல பேர் சாப்பிடாம இருக்காங்க அப்படின்னா போய் சாப்பிட தோணுமா முதல்ல நமக்கு? நல்லா சாப்பிட்டு தெம்பாக உட்காந்துட்டு அப்படியே பேசுகிறாங்க. அது கேமராவில் இன்னும் பக்கத்தில் வந்து கேமரா வச்சு பார்வதி பேசிகிட்டு இருக்குது. ஆனால் கண்ணில் வந்து அந்த ரெக்ரெட் தெரியவே இல்லை, அந்த ஃபீல் தெரியவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு தான் நான் பண்ணேன்னு பத்து வாட்டி சொல்கிறேன். அந்த புள்ள தெரிஞ்சு தான் பண்ணோம், தெரிஞ்சு தான் பண்ணோம். அப்படி எப்படி தெரிஞ்சால் எப்படி பண்ணுவேன்? இந்த படையப்பா படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வரும், நல்ல டைலாக். இப்போ படையப்பா சீசன் அல்ல, அதனால அந்த டைலாக் சொன்னால் நல்லாயிருக்கும். தெரிஞ்சே தெரியாமல் பண்ண தப்புக்கு தான் மன்னிப்பு, தெரிஞ்சே பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு டைலாக். அந்த மாதிரி இது தெரிஞ்சே பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடையாது. அது ரொம்ப தப்புங்க. அதுவும் ஒரு பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி இதே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணுறாங்கன்னு வைங்களேன், அது ரொம்ப இரிட்டேட் ஆயிரும். ஏன்னா அதுக்குன்னு ஒரு ஆள் உட்காந்து வேலை செய்கிறாரு. இப்போ அத்தனை பேரும் ஒரு பெரிய டீம் உட்காந்து வேலை செய்கிறாங்க. இவங்க பண்ணுற ஒவ்வொரு விஷயத்தையும் இவங்க பேசுகிற எல்லா விஷயங்களும் ரெக்கார்ட் ஆனால் தான் அதை வந்து சப்மிட் பண்ணி இந்த ப்ரோக்ராம் ஒன்று நடக்குது, ரியாலிட்டி ஷோ ஒழுங்காக நடக்குதுன்னு ப்ரூவ் பண்ண முடியும். இதை மறைச்சி வச்சு பேசிகிட்டு இருக்கிற விஷயங்கள் ஏதாவது வந்து தவறு நடந்துச்சுன்னா அது யாருக்கு பொறுப்பாக முடியும் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்குது. அது எதையுமே உணராமல் இவங்க உட்காந்து பண்ணிட்டு இருக்கிறது சரியான விஷயம் கிடையாது. பார்வதி மன்னிப்பு கேட்டதை பார்த்தா நமக்கே இரிட்டேட் ஆகுது. இன்னும் பக்கத்தில் போய் மன்னிப்பு கேட்க பார்க்கும்போது பிக்பாஸ் இன்னும் டென்ஷன் தான் ஆயிருப்பார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. இது வந்து இனிமேல் பேச்சே கிடையாது வீச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ இவங்களை யாராவது ஒருத்தங்க ரெண்டு பேர்த்து தட்டி ஒன்றும் இவங்கள வந்து சாப்பாடு சாப்பிடக்கூடாது, நீங்கள் வந்து மற்றவங்களை பற்றி யோசிக்கல, இதுக்கப்புறம் மறுபடியும் மைக்கில் ஏதாவது ப்ராப்ளம் பண்ணாங்கன்னா மற்றவங்களை பற்றி யோசிக்கல இல்லை, நான் சொல்கிற வரையும் நீங்கள் ரெண்டு பேர் சோறே திங்கக்கூடாதுன்னு போய் ஜெயிலில் உட்காருங்கன்னு பட்னி போடணும் ஒரு ரெண்டு நாள். அப்போ தான் இவங்களுக்கு வந்து புத்தி வரும். வயிறு காஞ்சா வந்து வர புத்தி தவிர வேறு எதுவுமே வந்து வராது. ஏன்னா இவங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு கிடச்சது, இப்போ கிராசரியெல்லாம் நிறைய வந்துருச்சு, மளிகை சாமான் நிறைய வந்ததுக்கப்புறம் நமக்கு நல்ல சோறு கிடைக்குதுங்கிற அந்த திமிரில் பண்ணுறது தான் இதெல்லாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இது திமிரில் பண்ணுறது தான். கமருதீன் வந்து ஏதோ ஒழுங்காக கேம் ஆடிட்டு இருப்பான் அப்படின்னு பார்த்தா ரொம்ப இரிட்டேட்டபிளான கேரக்டராக மாறிட்டு இருக்காப்புல கமருதீன். ஒரு நல்ல ஒரு ஆங்கிள் போய்ட்டு இருந்து கெடுத்துட்டான். வினோத்து கூட இருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தவிர எதுவுமே கிடையாது. வினோத்துக்கு இரிட்டேட் ஆகுது, என்னடா பண்ணின்னு நீ, இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அப்படிங்கிற மாதிரி வினோத் கேட்குற நிலைமைக்கு ஆகிப்போச்சு. திவ்யா புள்ளியும் கேட்டுட்டு தான் இருந்தது பார்வதிட்ட, தப்பு பார்வதி இது அப்படின்னு முதல்ல மென்ஷன் பண்ணி கேட்டது திவ்யா தான். ஏன்னா திவ்யா வந்து அதிகமாக பேசுது அப்படின்னா கூட எல்லா விஷயங்களும் மைக்கில் ரெக்கார்ட் ஆகிற மாதிரி தான் பேசுகிறாங்க. தைரியமாக வந்து ரெக்கார்ட் பண்ணுற இடத்துல பேசு, ரெக்கார்ட் பண்ணுற இடத்துல பேச முடியல போய் ஸ்மோக்கிங் ரூமில் உட்காந்துட்டு உட்காந்து பேசிட்டு வா, இல்லையா வெளியே போயிரு. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துடைய அந்த பர்சனல் விஷயத்தை பேசாமல் எங்களால் இருக்க முடியாது, நாங்கள் அவ்வளோ தூரம் தெய்வீகமான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம் அப்படின்னா வெளியே போயிட்டு தெய்வீக ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். ரெண்டு பேரும் தாராளமாக மெயின்டைன் பண்ணுங்க. உள்ளுக்குள்ளே உட்காந்து எதுக்கு வந்து ஆடியன்ஸையும் டென்ஷன் பண்ணிக்கிட்டு டாஸ்க்கு இரிட்டேட் ஆகுது. இப்போ வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது தான் அவனுக்கு நிறைய டாபிக் எடுத்து பேசுவாங்க. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது என்ன ஆயிரும், டாஸ்க்கை அடி வாங்கும், அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கும். கடைசி நாற்பது நாளாச்சும் ஒழுங்காக பிக் பாஸ் நடத்தணும், ஒழுங்காக தெம்பாக இருக்கட்டும்னு சொல்லி சோத்தை கொடுத்தா அந்த சோத்தை தின்னுபிட்டு இப்படி திமிரா சுற்றிட்டு இருந்தால் என்னத்தை நினைப்பாங்க, ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்க? ஆடியன்ஸையும் கேவலப்படுத்திக்கிட்டு உண்மையாலே சொல்கிறேன், ஒரு ப்ரோக்ராம் நடக்கும்போது பிக் பாஸுக்கு மேலே ஒரு பயம் இருக்க வரைக்கும், பயமும் பக்தி இருக்க வரைக்கும் தான் அந்த ப்ரோக்ராம் நல்லாயிருக்கும். விஜய் சேதுபதி மேலேயும் மரியாதை கிடையாது. அவர் கொடுக்குற எல்லா ஆப்ஷனும் பார்வதிலாம் அவ்வளோ பேம்பரிங் பண்ணிட்டு இருக்காரு. அதையும் தாண்டி பார்வதி அந்த பேம்பரிங் பண்ணுறதுனால தான் பார்வதிக்கு சீரியஸ்னஸ் புரியல. சர்வே ப்ரோக்ராமை தூக்கி அடிச்சாங்க பாருங்கள், அந்த மாதிரி தட்டி விட்டு வெளியே அனுப்புனா தான் பார்வதிக்கு புரியும். அது வரைக்கும் புரியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏதோ வந்து இந்த பிக் பாஸ் ப்ரோக்ராமில் எவனுமே வந்து ஒன்றும் இல்லாத கன் கண்டஸ்டன்ட் வந்து மாட்டிக்கிட்டாங்க, கண்டென்ட் இல்லாத கண்டஸ்டன்ட் மாட்டிக்கிட்டனால பார்வதி சர்வே பண்ணியிருக்காங்க. ஒரு ரெண்டே பேர் கொஞ்சம் கண்டென்ட்டும் கொஞ்சம் நாலேஜும் கொஞ்சம் புரிதலும் கேமில் ஜெயிக்கணுங்கிற வெறியும் இருக்கிற யாராவது ரெண்டு பேர் உள்ளே வந்திருந்தாங்கன்னா சத்தியமாக அந்த ப்ரோக்ராமில் யாருமே இருந்திருக்க எல்லாத்தையும் தட்டி தூக்கியிருப்பாங்க. பார்வதியில் என்ன கண்டென்ட்டுக்காக உள்ளே வச்சிருக்கவும் மாட்டாங்க, ஆடியன்ஸும் உள்ளே வச்சிருக்க மாட்டாங்க, எப்பயோ தூக்கியிருப்பாங்க. இவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு இன்னும் ஹார்ஷான விஷயங்கள் பண்ணுனா தான் புரியும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உண்மையாக தான் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தோணுது தெரியல. பார்வதியோட பேச்சுலேயும் சரி, கமருதீனோட நடவடிக்கையிலையும் சரி, இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் இந்த தவறுக்கான ஒரு துளி கூட, ஒரு அதான் சொன்னேன் point zero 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 one percent கூட அந்த கில்ட்டினஸ், குற்ற உணர்ச்சியே இல்லை. அந்த குற்ற உணர்ச்சி என்றைக்கு இவங்களுக்கு ஒழுங்காக வருதோ அன்றைக்கி தான் திருந்துவாங்களே தவிர, குற்ற உணர்ச்சி இல்லாமல் பண்ணிட்டு இருக்க வரைக்கும் இந்த ப்ரோக்ராமும் ஒழுங்காக நடக்காது, டாஸ்க் ஒழுங்காக நடக்காது. அதே மாதிரி அந்த மனநிலையும் இருக்காது. ஒரு பாசிட்டிவான ஒரு மனநிலையும் இப்போ இந்த பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.